என்னமோ இவங்க திட்டத்தை இவங்க தான் கொண்டு வந்து தூக்கி நிறுத்தணும் மாதிரியும் அதிமுக காரங்க ஒண்ணுமே செய்யாத மாதிரி தப்பான தவறான தகவலை வந்து மாமன்றத்தில் பதிவு பண்ணாங்க.
அதிமுக திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டி பேரு வாங்க நினைக்கும் திமுகவால கோவை மாநகராட்சியில அடிதடி நடந்துருமோன்னு அச்சப்படும் அளவுக்கு வாக்குவாதம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு திட்டமிட்டு ரெண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆய்வுக்கு உத்தரவிட்டு ரெண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுல தொடங்கப்பட்ட கோவை அவிநாசி உயர்மட்ட மேம்பாலத்தை திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷமா மந்த கதியில வேலை செஞ்சாங்க. அதிமுக திட்டத்தை கிடப்பில் போட நினைச்சாங்க. ஆனா கோயம்புத்தூர் மக்களுடைய கோரிக்கையை நிறைவேத்துங்கன்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமையில கோவை மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு கோரிக்கை வச்சாங்க. சட்டமன்றத்திலையும் கேள்வி எழுப்பினாங்க. இதன் தொடர்ச்சியா தான் கோவை அவிநாசி உயர்மட்ட மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. அதனாலதான் பொதுமக்கள் கூடி அதிமுக எம்எல்ஏக்கள் நிர்வாகிகளுக்கு பாராட்டு தெரிவிச்சாங்க. புதிய பாலத்துல வெடி வெடிச்சு கொண்டாடி இனிப்பு கொடுத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. ஆனா அதிமுக திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்ட துடிக்கிறாங்க திமுக. எல்லா திட்டத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டும் திமுக கோவை அவிநாசி மேம்பால திட்டத்துக்கும் ரிப்பன் வெட்டி திறந்து வச்சு போட்டோஷூட் நடத்தின திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் தான் காரணம்னு அடையாளத்தை மாத்துறாங்க. பாலம் கட்டினவங்களுக்கு பாராட்டா இல்லைன்னா கட்டுன பாலத்துக்கு ரிப்பன் வெட்டினவங்களுக்கு பாராட்டான்னு கோவை பொதுமக்கள் கேட்டிருக்காங்க. கோவை அவிநாசி சாலையில ஜி டி நாயுடு மேம்பாலம் திறக்கப்பட்டதுக்கு சிறப்பு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் கோவை மாநகராட்சியில கொண்டு வந்தாங்க. பாலத்தை திறந்து வச்ச திமுக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் வாசிக்கும் போது அதிமுக மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன் இந்த திட்டத்தை கொண்டு வந்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி மற்றும் திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டி தொடங்கி வச்ச முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி ஆகியோருக்கும் நன்றி தெரிவிக்கணும்னு வலியுறுத்தினாரு. ஆனா ஸ்டிக்கர் ஒட்டும் திமுக மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டு சேர்ந்து அதிமுக மாமன்ற உறுப்பினர் பிரபாகரனிடம் வாக்குவாதத்துல ஈடுபட்டாங்க. திமுக அதிகார துஷ்பிரயோகம் அராஜகத்தை கண்டிச்சு அதிமுக கவுன்சிலர்கள் பிரபாகரன், ரமேஷ் மாமன்ற கூட்டத்துல இருந்து வெளிநடப்பு செஞ்சாங்க.
தமிழ்நாட்டிலேயே மிக நீளமான பாலம் கோவை அவிநாசி சாலையில் முன்னாள் முதலமைச்சர் இடம் சொல்லி கோவைக்கு பெருமை சேர்க்கின்ற வரையில் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டர் பாலத்தை தமிழ்நாட்டிலே நீளமான பாலத்தை கோவைக்கு கொண்டு தந்தார்கள். அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆட்சி காலத்திலே கிட்டத்தட்ட அறுபது சதவீத வேலை பணி முடிஞ்ச பாலத்தை நாலரை வருஷம் கழிச்சு இன்னைக்கு போன வாரம் ஓபன் பண்ணாங்க. ஓபன் பண்ணிட்டு இன்னைக்கு என்னமோ இவங்க திட்டத்தை இவங்க தான் கொண்டு வந்து தூக்கி நிறுத்தின மாதிரியும் அதிமுக ஒண்ணுமே செய்யாத மாதிரி தப்பான தவறான தகவலை வந்து மாமன்றத்தில் பதிவு பண்ணாங்க. அதே மாதிரி அவங்களுடைய வழக்கம் போல ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய திமுக திராவிட முதலமைச்சர் இதே மாதிரி இந்த பாலத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டினாங்க. அதுக்கு நன்றி தெரிவித்து இது பண்ணாங்க. நான் என்ன சொன்ன, மாவட்டத்தில் அதிமுக உறுப்பினர், நீங்க முதலமைச்சர் ஓபன் பண்ணி நன்றி சொல்றீங்க, திட்டத்தை கொண்டு வந்தா முன்னாள் முதலமைச்சர் அந்த எடப்பாடி அவர்களுக்கும் அந்த எஸ்பி அவர்களுக்கும் நன்றி சொல்லுங்க சொன்னோம். அதுக்கு ஒத்துக்க மாட்டேனாங்க. அதை கண்டிச்சு நாங்கள் வெளியில பண்ணியிருக்கோம்.
சொந்தமா ஒரு திட்டத்தை கொண்டு நிறைவேற்றலாம், ஸ்டிக்கர் ஒட்டுறதுல அப்படி என்ன பெருமை இருக்குன்னு கோவை சுற்று வட்டார மக்கள் திமுகவை பார்த்து கேக்குறாங்க. பதில் சொல்வாரா ஸ்டாலின்? அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.